இந்த neeya naana ஷோவுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை தளபதி சார் வந்து எங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு. திடீர்னு வந்து நின்னாங்க பார்த்துக்கோங்க. வந்து நின்றுட்டு இவன் பேசுனதை பார்த்து தளபதி சார் பார்த்து, அவங்க அம்மாவுக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லையாம்மா, மெத்தை வாங்கி கொடுக்க சொன்னாங்க அப்படின்னாங்க. மெத்தை வாங்கி கொடுத்து எங்களுக்கு கொஞ்சம் பண உதவி பண்ணாங்க.
எங்கள் வீட்டில் கஷ்டம். வீட்டுக்கு வந்து எல்லாரும் கடன் பிரச்சனைனால வீட்டுக்கு வந்து ரொம்ப பேர் சத்தம் போட்டாங்க. இந்த மாதிரி கடன் கொடுக்க முடியலையே அப்படின்னு தான் நான் வேலைக்கு போனேன். கடை பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் இருக்கும். நடந்து போகணும். பேக்கு அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். வீட்டுக்கு போய் அந்த பேக்கை இறக்கி வச்ச பிறகு கால் வலிக்கும். ரோட்டில் தான் இருக்கும் அந்த கடை. அப்போது வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்கும். அப்படியே சில நேரத்துக்கு கிறக்கமாக வரும். இந்த காலையில் வர்ற மூட்டையை தூக்கி அங்கிட்டு ஒரு ஓரமாக வைக்கணும். அந்த மூட்டை 15 கிலோ இருக்குமா, அதை நான் அப்படியே தூக்கி பழகிட்டேன். தூக்கி அங்கிட்டு வச்ச பிறகு தான் எனக்கு இந்த மாதிரி வலிக்கும்.
அவனுக்கு கழுத்தை அப்படியே ஆட்டிக்கிட்டே இருப்பான். கழுத்தை அப்படி சாய்ச்சி வச்சுக்கிட்டு ஆட்டுவான் வைப்பான். ஆனால் வலி இருக்கு வலிக்குன்னு சொன்னது கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்களே ஒரு ஆளுக்கு ஒரு இது இருக்கும் அப்படின்னு, அந்த பழக்கம் இருக்கு அவளுக்கு அப்படின்ட்டு இலை கழுத்தை ஆட்டாத ஆனால் சொல்லுவேன் அப்படின்னு சத்தம் போடுவேன். ஆனால் இவனுக்கு இவ்வளோ தூரத்துக்கு வலி இருக்குன்னு அவங்க இப்போ இந்த சோலை சொன்ன பிறகு தான் இவ்வளோ தூரத்துக்கு இவனுக்கு வலி இருக்குது. அந்த வலியெல்லாம் இவன் நினைக்க மாட்டான். வீட்டுக்கு வந்தோடனே படுத்துட்டு, எம்மா உனக்கு கால் எங்கனக்குள்ள வலிக்கு, எனக்கு தான் செய்வான் அவன். இவன் வந்து அம்மா செல்லம்ல அவனுக்கு தான் நான் செல்லம். எல்லா பசங்களும் ஸ்கூல் முடிஞ்சோடனே நான் அந்த ஊருக்கு போனேன் இந்த ஊருக்கு போனேன்னு சொல்லுவாங்க. நான் என்னம்மா போய் சொல்ல, ஸ்கூல் திறந்தோடனே நான் ஒரு வாரத்துக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொன்னேன். ஒரு வாரமாக போகலை அவன். நான் எங்கேயுமே போகலையம்மா, அந்த பையங்க முன்னாடி போய் எப்படி நிற்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தாரம் கேட்டான். ஆனால் அதை நாங்கள் செய்ய முடியல, எங்கேயுமே கூட்டு போக முடியல. ஆனால் வேலைக்கு போய் அந்த வலியோட போய் என்னோட துட்டு சேர்த்து வச்சுருந்தேன். அந்த துட்டு சேர்த்து வச்சு தான் எனக்கு கம்மல் எடுத்து கொடுத்தேன். அப்போ அந்த ரூபாய் இருக்கல தம்பி, நம்ம எங்கேயாவது போவோம் அப்படின்னா, இல்லை அந்த ரூபாயை தொட்டுறாதம்மா உனக்கு எடுக்கணும். அவனுக்கு போகணும்னு மனசுக்குள்ளே ஆசையும் இருக்கும்.
ஆரோட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ இருக்க 2K kids மத்தியில் இப்படி ஒரு பையனா அப்படின்னு சொல்லி நிறைய பேரும் வியந்து பார்க்குறாங்க. ஏன்னா எனக்கு வந்து ஃபோன் வாங்கி தரலன்னா நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு வந்து வண்டி வாங்கி தரலன்னா நான் காலேஜ் போக மாட்டேன், ஸ்கூல் போக மாட்டேன், எனக்கு இது இருந்தால் மட்டும்தான் நான் இந்த ஒரு விஷயம் செய்வேன்னு சொல்லிட்டு இருக்க இந்த ஒரு டைம் லைன்ல, அதாவது இந்த ஒரு பீரியட்ல இப்படி ஒரு பையனா அப்படின்னு சொல்லி வியந்து பார்த்துட்டு இருக்க ஒருத்தர் கூட நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஸோ நீ நல்லா இப்போ வைரலா போயிட்டு இருக்க ரமேஷ் அவர்களும் அவங்க அம்மாவும் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
நல்லா இருக்கும்.
அம்மா எனக்கு இந்த neeya naana இதெல்லாம் நம்ம விட்டுறலாம், அதெல்லாம் வந்துட்டு அப்புறம் தான் வரலாம். ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க. ஸோ யாரு நீங்க, எங்க இருந்து வரீங்க, உங்க பசங்க ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க எனக்கு.
சரி, எங்களுக்கு வந்து சொந்த ஊர் வந்து செட்டிக்குறிச்சின்னு ஒரு கிராமம். அதில் அங்கே இருந்து ஸ்கூல் படிக்கிறதுக்காண்டி நாங்கள் கோவில்பட்டியில் வந்து இருக்கோம். இப்போ ரொம்ப நாளாக இங்கே ரொம்ப வருஷமாக கோவில்பட்டியில் தான் இருக்கோம். எங்கள் தொழில் வந்து நாங்கள் பூ கட்டுற பூ கட்டுற தொழில் பண்ணுவோம். அது எங்களுக்கு எங்கள் வீட்டில் யாருமே பண்ண மாட்டோம். என் வீட்டுக்கார் வந்து டிரைவராக ஓடுதார், வண்டியில் டிரைவராக ஓடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு 3 பசங்க. இவன் ரமேஷ் வந்து 2வது பையன்.
மூத்த பையன் என்ன பண்றாங்க?
மூத்த பையன் அவன் ஒரு தெரிஞ்ச வேலைக்கு போய்கிட்டு
அங்க ரெண்டாவது பையன், கடைசி பையன் வந்துட்டு
இருக்கான். அவன் படிக்கான், 9ஆம் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
9வது படிச்சுட்டு இருக்காங்க.
9ஆவது படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஸோ உங்க வாழ்க்கை, அதாவது என் பசங்க இந்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எந்த ஒரு நேரத்துல வந்துச்சு, எந்த ஒரு டைம்ல வந்துச்சு அது?
சார் நாங்கள் வந்து என் வீட்டுக்காரர் டிரைவருங்கிறதுனால ஒரு வண்டி வச்சுருந்தோம். நாங்கள் சொந்தமாக வச்சுருந்தோம். அப்போது அந்த டைம் இந்த கொரோனா டயத்தில் எங்களால் வண்டி ஃபைனான்ஸ் கட்ட முடியலை. ஃபைனான்ஸ் கட்ட முடியாமல் வண்டியை இது பண்ணிட்டாங்க. அதில் நாங்கள் கொஞ்சம் கடன் ஆகிட்டோம் பார்த்துக்கோங்க. இப்போது கடனாகவும் எங்களுக்கு கொஞ்சம் இடம் கிடந்துச்சு. அதை விற்று கொஞ்சம் கடனை பூரா அடைச்சிட்டோம். கடனை கட்ட முடியலன்ட்டு கொஞ்சம் கடன் அடைச்சிட்டோம். அது போக இன்னும் கொஞ்சம் கடன் இருக்குது பார்த்துக்கோங்க. அது அவங்க அப்பாவால் வண்டி இருக்கையிலையாவது கொஞ்சம் ஓடி நம்மளால் அதை கொஞ்சமாவது இது பண்ண ஈடு கட்ட முடிஞ்சது. வண்டி வேறு இல்லையா, என்ன செய்யன்னு தெரியாமல் அந்த கடனுக்கு அவங்க அப்பா தட்டலு ஒரு ஆள் வேலை பார்த்து இப்போ முடியலை, ஒன்றுமே செய்ய முடியலை அவரால். அதனால தான் நான் வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். அவருக்கு என்னை இவ்வளோ நாள் ஆகுது என்னை வேலைக்கு விட்டது கிடையாது. இப்போது ரொம்ப கடன் பிரச்சனை, அவர் ரொம்ப நொறுங்கி போய் உக்காந்துக்கிட்டு இருக்காரு. உங்கள் சப்போர்ட்டே இல்லையே, நம்ம என்ன செய்ய அப்படின்னு. அப்போது நான் என்னை சரி வேலைக்கு போமான்னு சொன்னார். நான் கொஞ்ச நாளாக வேலைக்கு போனேன். எனக்கு போய்கிட்டு இருக்கையில் எனக்கு இப்போது எலும்பு தேய்மானம் வந்துட்டு என்னால் சுத்தமாக வேலை பார்க்க முடியலை. அப்படிங்கையில் நான் வீட்டில் தான் இருக்கேன் பார்த்துக்கோங்க. ரொம்ப இதாகிட்டு அந்த டயத்தில் தம்பி ஸ்கூல் லீவ் விடவும் 11ஆம் படிச்சுக்கிட்டு இருக்கையில் நம்ம ஏம்மா நான் போகிறேன், தெரிஞ்ச கடை தான் அந்த கடை, அந்த கடைக்கு நான் போகிறேம்மா, அன்னன்னைக்கு என்ன தான் செலவுக்கு வரும். ஃபுல் டே வேலை பார்த்தா கொஞ்சம் சம்பளம் கிடைக்கும், 300 ரூபா கொடுப்பாங்க.
அவனே வந்து கேட்டானா உங்கள்ட்ட நான் வேலைக்கு போறேன்னு சொல்லி?
ஆமாம் போகிறேன். ஏன்னா அவங்க கூப்பிட்டாங்க, உன் பையன் சும்மா தானே இருக்கான், சரி வாரானா கேளு, வேறு எங்கேயும் போகிறது தான் இது, இவன் கொஞ்சம் பொறுப்பாக இருப்பான், அதனால் சரி போகட்டும் அப்படின்ட்டு விட்டேன் பார்த்துக்கோங்க. போக ஆரம்பித்தேன்.
ஸோ மொத அப்பனா இப்போ 3 பசங்கள இவர் தான் வேலைக்கு போனது உள்ள.
என்னென்னா படிக்க செத்த நாள் புக்கு எடுத்து உக்காந்துருப்பான். ஏம்மா அந்த வீட்டு வாடகைக்கு என்றைக்குமா கொடுப்பாங்க, என்றைக்கு அப்பா ரூபா அனுப்புவாங்க, கொடுத்துட்டியா வீட்டு வாடகை கொடுத்துட்டியா, வேறு இந்த காத்தாடி இது எடுத்ததுக்கெல்லாம் ரூபா கட்டிட்டியா, இப்படி தான் அவன் மைண்டு. அந்த புக்கை எடுத்து உக்காந்துக்கிட்டே வீட்டை பற்றி தான் கேட்டுக்கிட்டே இருப்பான். இம்மா என்ன செஞ்ச இன்னைக்கு செலவுக்கு என்ன செஞ்ச, குழம்பு வச்சியா, எவ்வளோ ஆச்சு, வீட்டை பற்றி தான் எந்த நேரமும் வீட்டை பற்றி தான் நினச்சி முடியல.
ஸோ உங்களுக்கு எப்படி அந்த ஒரு இது யோசனை வந்துச்சு, அம்மாவுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு? ஏன்னா இந்த ஒரு டைம் பீரியட், அதாவது இந்த 11வது 12வது படிக்கும் போதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் விளையாடணும், இந்த லீவ் டைம் எப்போ வரும்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டே ஒரு இருக்குது. ஸோ அந்த டைம்ல நம்ம அம்மாவுக்கு உதவி பண்ணணும், வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்படி வந்துச்சு?
எங்கள் வீட்டில் கஷ்டம், அது கடன் பிரச்சனைனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஒரு ஒரு சூழ்நிலை. வீட்டுக்கு வந்து எல்லோரும் கடன் பிரச்சனைனால வீட்டுக்கு வந்து ரொம்ப பேர் அதாவது சத்தம் போட்டாங்க, இந்த மாதிரி கடன் கொடுக்க முடியலையே அப்படின்னு. சரி நம்ம எங்கள் அப்பா கொடுக்குற சம்பளம் எங்கள் வீட்டுக்கே சரியாக போயிடுது. சரி நம்ம ஒரு கடைக்கு வேலைக்கு போனோம்னா நம்ம வீட்டுக்கு கொடுத்துக்கிடுவோம், அப்பா அதாவது இந்த கடன் கொஞ்சம் அடைக்க பார்ப்போம் அப்படின்னு தான் நான் வேலைக்கு போனேன்.
ம். அப்படிதான் ஆரம்பிச்சது.
அப்படி தான் ஆரம்பிச்சது. இப்போ அப்படியே போய்கிட்டு
இப்போ ஆனா இப்போ வரைக்கும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்காரா டெய்லியும்?
ஆமாம், இப்போது லீவ் டயத்தில் ஃபுல் டே போவான்.
ம்.
இப்போ +2 படிக்காமல் ஸ்கூல் முடிஞ்ச பிறகு அப்படியே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான்.
+2 படிச்சுட்டு இருக்கும்போதே இப்ப வேலைக்கு போயிட்டு தான்
ஆமாம், இப்போ
இப்போ வேலைக்கு
இருக்கீங்களா?
வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்கான்.
என்ன டைமிங்ல போவீங்க? ஸ்கூல் இருக்கிற டைம்ல என்ன டைமிங் போவீங்க? ஸ்கூல் இல்லாதப்ப என்ன டைமிங்ல போவீங்க?
ஸ்கூல் இல்லாத போனால் ஃபுல்லாக போயிடுவேன். சனி ஞாயிறுனா ஃபுல்லாக போயிடுவேன். ஸ்கூல் இருக்கிற டைம்னா சாயந்தரம் 5:30க்கு ஸ்டடியெல்லாம் முடிஞ்சு ஸ்கூல் முடிஞ்சு 5:30க்கு விடுவாங்க.
ம்.
5:30க்கு கடையில் நான் அப்படி விட்டோன்னே கடையில் இருப்பேன்.
ம்.
நைட்டு 10 மணிக்கு முடிஞ்சிடும், கடை முடிஞ்சிடும், வீட்டுக்கு வந்துடுவேன்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றதா? ஸ்கூலுக்கும் கடைக்கும் வீட்டுக்கும் எவ்வளவு தூரம் இருக்கும் உங்களுக்கு இப்போ?
ஸ்கூலும் கடையும் பக்கத்தில் பக்கத்தில் தான்.
ஆ.
ஸ்கூலு அதாவது ஸ்கூலு அரை கிலோமீட்ரு, கடையும் ஸ்கூலும் அரை அரை கிலோமீட்ரு, அவ்வளோதான்.
1/2 கிலோ. ஆ.
எங்கள் வீடு கடை பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்ரு இருக்கும்.
ஆ.
3 கிலோமீட்ரு இருக்கும் அவ்வளோ.
ஆ. ஸோ அப்போ இங்க இருந்து முடிச்சுட்டு திருப்பி 3 கிலோமீட்டர் வீடு வரைக்கும் நடந்து போகணுமா?
நடந்து போகணும், இல்லாட்டி பஸ்ஸு இருந்தால் பஸ்ஸில் போயிடுவேன்.
ஆ.
பஸ்ஸு ரொம்ப தடவை நான் விட்டுருக்கேன். அதாவது பஸ்ஸு பிடிக்க முடியாது, அதனால் நான் நடந்தான் சில நேரத்துக்குலாம் போவேன்.
ம். ம். ஸோ இப்போ அதாவது ஸ்கூல்ல அந்த படிக்க சொல்ற நேரங்கள்லாம் இருக்கும்ல, எக்ஸாம் ஹோம்ஒர்க்லாம் கொடுத்துடுவாங்க வீட்லலாம், அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? 12th படிக்கும் போது அவ்வளோ ஹோம்ஒர்க் கொடுத்துருவாங்க வீட்டில் போய் பண்ணுங்கன்னுலாம் சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க?
எங்கள் டீச்சரு எல்லாத்துக்கும் எனக்கு தெரியும் நான் இப்படி வேலைக்கு போகிறேன்னு தெரியும்.
ம்.
அவங்க டீச்சர்லாம் எனக்கு ஒரு தனி கேர் எடுத்து பார்த்துக்கிடுவாங்க.
ம்.
அந்த பையன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போனால் படிக்க முடியாது, இந்த டயத்துக்கு நான் வீட்டுக்கு போகிறேன்னு தெரியும் டீச்சருக்கு.
ம்.
இப்போ 10 மணிக்கு விடுவாங்க அப்படின்னு தெரியும்.
ம்.
வீட்டுக்கு போய் சாப்பிட்டு அதை செய்யணும், அதெல்லாம் 10, 10 11 மணி ஆயிரும்னு தெரியும்.
ம்.
சரி நம்ம கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அவன் கொஞ்சம் நல்லா படிப்பான் அப்படின்னு டீச்சர் கொஞ்சம் தனியாக கேர் எடுத்து பார்த்துக்கிடுவாங்க.
ம். ம்.
ஹோம்ஒர்க் எப்படி எழுதுவேன் பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா கொஞ்சம் சீக்கிரம் எழுப்பி விட்டாங்கன்னா ஹோம்ஒர்க்கு எழுதிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு பார்த்து போயிடுவேன்.
காலைல வெள்ளனமா எந்திரிச்சிட்டு நைட்டு வேலை பார்த்துட்டு வந்து தூங்கி திருப்பி காலைல வேகமா எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போற மாதிரி தான் இருக்கும்.
கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு, ஆமாம் அந்த மாதிரி தான்.
ஆமா, உங்களுக்கு எப்படி இருக்கும் பசங்க இப்ப வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நைட் அவர் வந்து, ஏன்னா அந்த வேலை பார்க்கறது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ அது வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு வீட்டுக்கு வந்தோடனே ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாரு, என்ன பேசுவார் உங்கள்கிட்ட?
வீட்டுக்கு போயிட்டு வந்தோடனே எம்மா நீ சாப்பிட்டியாம்மான்னு தான் கேட்பான். என்னையத்தான் கேட்பான். 10:30 மணி ஆயிரும் அவன் வீட்டுக்கு வந்து சேர. உள்ளே போய் அழுத்து வருவான், எம்மா நீ சாப்பிட்டியாம்மா, என்ன செஞ்ச அப்படின்னு.
ம்.
இப்போ நான் சாப்பிட்டப்போ உனக்கு சாப்பாடு வைக்கிட்டா இருமா அப்படின்ட்டு அவன் ஏதாவது வாங்கிட்டு வருவான் எனக்கு. அதை முதல்ல எனக்கு கொடுத்துட்டு சாப்பிட்ருவேன்.
ம்.
நான் 10:30 மணிக்குள்ளே நான் சாப்பிட்ருவேன். எனக்கு சுகர் இருக்குது, அதனால் மாத்திரை போடணும் வைக்கணுங்கிறதுனால டயத்துக்கு நான் கொஞ்சம் சாப்பிட்ருவேன். அவன் வர்றதுக்குள்ளேயே சாப்பிட்ருவேன். நான் சாப்பிட்டாலுமே அவன் வாங்கிட்டு வந்து நான் சாப்பிட்டு அதை பார்த்தா தான் ஏம்மா கொஞ்சமாக அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி என்னை சாப்பிட சொன்ன பிறகு தான் அதில் நான் சாப்பிட்ணும். இல்லை எனக்கு வேண்டாண்டான்னு கேட்க மாட்டேன். என் கண்ணு முன்னாடி சாப்பிடுன்ட்டு கொஞ்சம் ஊட்டி விடுவான். சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு தான் இவன் சாப்பிடுவான்.
டெய்லி அந்த இது வழக்கம். சாப்பிட்டுட்டு டெய்லி எப்படியும் நைட்டு ஒரு மணி நேரம்னாலும் என்கிட்ட பேசாமல் தூங்க மாட்டான். என் பக்கத்தில் தான் படுப்பான்.
தூங்க மாட்டேன்.
இவன் ஆமாம், இவன் வந்து அம்மா செல்லம்ல, அவனுக்கு தான் நான் செல்லம், அப்படி அவனுக்கு தான் நான் செல்லம்.
அப்ப 3 பேர்ல இவர் தான் அம்மா செல்லம் அதிகமா. <laughs>
அந்த மாதிரி என் மேலே கையை போடாமல் படுக்க மாட்டான். அவங்க ரெண்டு பசங்களும் என்கிட்ட தள்ளி தான் படுத்துக்கிட்டு இது பண்ணுவாங்க. இவன் மட்டும்தான் நான் பக்கத்தில் தான் படுக்கணும்.
இல்லைன்னா தூங்க மாட்டாரு.
இவனுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து அது ஒரு பழக்கம். என் பக்கத்தில் படுத்து என்னை இப்படி கம்மலை பிடிச்சிக்கிட்டே இருப்பான். நான் இப்படி காதை பிடிச்சா தான் அவனுக்கு தூக்கமே வரும். பேசி எவ்வளோ நேரம்னாலும் பேசிக்கிட்டே இருப்பான். காதை பிடிக்காதடன்னா கேட்க மாட்டான். காதை பிடிச்சிக்கிட்டே இருந்தால் தான் தூங்கவே செய்வான்.
ஆ.
என் பக்கத்தில் படுத்து ரொம்ப நாள் இப்படி தள்ளி கொஞ்சம் தம்பி படுக்கட்டும்னு தம்பி படுத்துன்னு தம்பி படுக்க மாட்டான். பின்னாடி கூட இருந்தனாலும் என் காதை பிடிச்சது தூங்கவே செய்வான் அவன். கொஞ்சம் அவனுக்கு அந்த ஒரு இது என்னைய மேலே என்னை தொடாமல் அவனுக்கு தூக்கமே வராது.
ஸோ உங்களுக்கு அம்மாவை எந்த அளவுக்கு பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அம்மானா எனக்கு ஒரு தனி பாசம்.
சின்ன வயசுல இருந்தே அம்மானா ஒரு பாசம்.
ரொம்ப பிடிக்கும்.
ஸோ உங்களுக்கு இந்த 11th வரைக்கும் ஒரு ஜாலியா இருக்கும் உங்க லைஃப் வந்துட்டு, பசங்களோட விளாடுறது இப்படிதான் போயிட்டு இருக்கும்.
ம்.
ஸோ இந்த வேலைக்கு போன அனுபவம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு ஆரம்பத்துல நீங்க உள்ள போகும்போது?
அது சரி, வீட்டில் உள்ள கஷ்டம், அப்பா இத்தனை வருஷம் ஓடி இருக்காங்க, அவங்க கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் இல்லை அப்படித்தான் இருந்தது. சரி, நம்ம அப்பா எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க, சரி நம்ம போவோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அப்படியே தோணிடுச்சு.
ம். ம். அதான் உள்ள போயிட்டு என்னெல்லாம் வேலை பார்ப்பீங்க அங்க போயிட்டு?
அங்கே ஃபுல் டேனா காலையில் இந்த வெயிலில் நின்றுட்டு அடுக்கணும். ஃபுல் டேனா காலையில் ஒரு 10 மணிக்கு போகணும். காலையில் 10 மணிக்கு போகணும். ரோட்டில் தான் இருக்கும் அந்த கடை.
ம்.
அப்போது வெயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அடிக்கும்.
ம்.
அடிக்கடி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி அடிக்கும். அப்படியே சில நேரத்துக்கு கிறக்கமாக வரும். அந்த மாதிரிலாம் காலையில் போனால் இந்த அடுக்கணும், இந்த காலையில் வர்ற மூட்டையை தூக்கி அங்கிட்டு ஒரு ஓரமாக வைக்கணும்.
ம்.
சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா போனோடனே ஒரு 5:30க்கு போனோன்னா கஸ்டமருக்கு போட்டு விடுவேன், பழம் போட்டு விடணும். அது போக இந்த தூக்கணும், தூத்து ஒரு ஓரமாக அள்ளி வைக்கணும்.
ம்.
அது போக நைட்டு 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் தான் இது இருக்கும்னே, அந்த மூட்டை தூக்கணும், எடுத்து வைக்கணும்.
ம். ம்.
அந்த டயத்தில் தான் எடுத்து வைக்கணும்.
கடையை எடுத்து வைக்கிற வேலை
கடைய ஃபுல்லா எடுத்து வச்சிரணும்.
எடுத்து வைக்கணும், எடுத்து வச்சிடணும்.
எடுத்து வைக்கணும்.
ஆ.
எடுத்து வச்சுட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு நடந்து வந்துடணும்,
எடுத்து வச்சுட்டு
ம்.
இல்லாட்டி பஸ்ஸில் அந்த மாதிரி.
தோல்ல தூக்கி வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வைக்கிறீங்களா? அப்ப அது எந்த அளவுக்கு வலிக்கும்? அதோட நீங்க நடந்து வர்றீங்க. அது எப்படி இருக்கும் உங்களுக்கு? எப்படி தாங்குறீங்க நீங்க இந்த வயசுல? எனக்கு அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அந்த மூட்டை அவ்வளோவா வெயிட் இருக்காது, 10 கிலோன்னு சொல்கிறாங்க எல்லோரும்.
ம்.
ஆனால் மூட்டை 15 கிலோ இருக்குமா.
ம்.
அதை நான் அப்படியே தூக்கி பழகிட்டேன்.
ம்.
தூக்கி அங்கிட்டு வச்ச பிறகு தான் எனக்கு இந்த மாதிரி வலிக்கும். தூக்கும்போது வலிக்காது, தூக்கி அந்த இடத்துல வச்ச பிறகு தான் எனக்கு வலி எடுக்கும்.
ம்.
நடந்து நடந்து வர்றது பார்த்தீங்கன்னா நான் 3 கிலோமீட்டர் நடப்பேன்.
ம். தனியாவே நடந்து வந்துருவீங்களா?
தனியாகவே நடந்து வந்துடுவேன்.
ஆ.
அது பேக்கு வேறு இருக்குமா, பேக்கு இருக்கும்போது இந்த இடம் ஃபுல்லாக வலிக்கும்.
ஆ.
அதாவது பேக்கு அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாக வலிக்கும். நடந்து அப்படியே 3 கிலோமீட்டர் நடந்து வரும்போது இந்த இடம் ஃபுல்லாக வலிக்கும். வீட்டுக்கு போய் அந்த பேக்கை இறக்கி வச்ச பிறகு கால் வலிக்கும்.
ம்.
அது அப்படியே பழகிருச்சு. அப்படியே தினமும் அப்படியே பழகிருச்சு.
ஆமா, உங்கள்ட்ட என்னைக்காவது சொல்லியிருக்காரா அவரு? உடம்பு வலிக்கு? ஏன்னா நீங்க என்னைக்கு பாத்தீங்க இந்த மாதிரி நம்ம பையன் தலை வந்துட்டு இப்படி சைடா சாஞ்சு இருக்கு அப்படின்றது நீங்க என்னைக்காவது நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா?
அது பண்ணியிருக்கேன் நான். அவனுக்கு கழுத்தை அப்படி ஆட்டிக்கிட்டே இருப்பான். கழுத்தை இப்படி சாய்ச்சி வச்சுக்கிட்டு ஆட்டுவான் வைப்பான்.
ஆ.
ஆனால் வலி இருக்கு வலிக்குன்னு சொன்னது கிடையாது.
உங்கள்ட்ட சொல்ல மாட்டாரா?
அவனுக்கு அந்த ஒரு எல்லாரும் சொல்லுவாங்களே ஒரு ஆளுக்கு ஒரு இது இருக்கும் அப்படின்னு, அந்த பழக்கம் இருக்கும் அவளுக்கு அப்படின்ட்டு, இல்லை கழுத்தை ஆட்டாத.
ம்.
ஆனால் சொல்லுவேன், கழுத்தை ஆட்டாமல் இருடா, ஏன் கழுத்தை கழுத்தை ஆட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சத்தம் போடுவேன்.
ம். ம்.
அவன் வலிக்குன்னு சொன்னது கிடையாது எங்ககிட்ட, ஒரு நாளும் சொன்னது கிடையாது, சொன்னதே கிடையாது.
ம். இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஆ.
அவன் பழ மூட்டையை தூக்குவான், அந்த இதை தூக்கி வைப்பான்.
ம்.
அது வெயிட்டாக இருக்கும்னு எனக்கு அவ்வளோ தெரியாது. அவன் பேக்கு இருக்கிற வெயிட்டை பார்த்தீங்கன்னா அந்த பேக்கே அவ்வளோ வெயிட்டாக இருக்கும்.
ம். ம்.
ஸ்கூல் பேக் இருக்கிற வெயிட்டு அந்த பேக்கை என்னையால் என்கிட்ட இப்படி நகட்டவே முடியாது.
ம்.
இந்த பேக்கே இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, அங்கே தூக்குற பழம் ட்ரையாவது எவ்வளோ வெயிட்டாக இருக்கும்.
ம்.
ஆனால் அது வலிக்குன்னு அவன் ஒரு நாளும் என்கிட்ட சொன்னது கிடையாது.
வீட்ல சொல்ல மாட்டீங்களா வலிக்குதுன்னு?
சரி, சொன்னால் கஷ்டப்படுவாங்கன்னு நான் என்றைக்குமே சொன்னதில்லை.
பட் இவனுக்குள்ள இவ்வளவு ஒரு வலி இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த டைம்ல?
இவ்வளோ தூரத்துக்கு இவனுக்கு வலி இருக்குது, அந்த வலியெல்லாம் இவன் நினைக்க மாட்டான். வீட்டுக்கு வந்தோடனே படுத்துட்டு, ஏம்மா உனக்கு கால் எங்கனக்குள்ளே வலிக்கு, எனக்கு தான் செய்வான் அவன்.
ஆ. ஆ.
ஆனால் இவனுக்கு இவ்வளோ தூரத்துக்கு வலி இருக்குன்னு நான் இதில் படுடா நீ விடுடாங்க அப்படின்னு சொன்னா கூட, இல்லைம்மா உனக்கு கால் வலிக்காம்மா, எப்படிம்மா இருக்குது, மாத்திரை போட்டியா, மருந்து குடிச்சியா, எல்லாத்தையும் கேட்டு எனக்கு தான் செய்வான்.
ம். ம். ம்.
கால் கையெல்லாம் அமுக்கி விட்டுட்டு என்னையத்தான் பார்த்துக்கிடுவான். ஆனால் இவளுக்கு வலிக்குன்னு அவங்க இப்போ இந்த சோலை சொன்ன பிறகுதான்
அதான் அது சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி
நம்ம இவ்வளோ தூரத்துக்கு அவனுக்கு வலியை வச்சுக்கிட்டு நம்மளை இவ்வளோ தூரத்துக்கு கவனிச்சிருக்கானே அப்படின்னு எனக்கு ஒரு இதாக இருக்குது பார்த்துக்கோங்க.
ம்.
அவனுக்கு அவ்வளோ வலி இருக்குது. அந்த நான் தான் சொல்கிறேன்ல, அந்த பேக்கு அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். என்னால் அந்த பேக்கை கூட நகர்த்த முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அந்த வெயிட்டையும் அவன் தூக்கி டெய்லி நடந்து வந்து வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு அதுக்கு பிறகு படுக்கையில் சொல்லுவேன், கால் வலிக்காம நான் அமுக்கட்டா, தலை வலிக்கா, மண்டேர் தலை வேணுமான்ட்டு எங்கே கிடக்குன்னு தேடி பார்த்து எடுத்து கொடுத்து மாத்திரை போட்டு சுகர் மருந்து டெய்லி கரெக்டாக குடிச்சிருமான்ட்டு ஊற்றிட்டு வந்து கொடுப்பான்.
ம். ம்.
குடிச்சிட்டு படு அப்படின்னு எல்லாமே அவன் தான் என்னைய கவனிச்சுக்கிட்டான் இவ்வளோ நாளாக.
ம்.
அவங்க சோழ சொன்ன மாதிரி அவன் என்னைய கவனிச்சுக்கிட்டான், நான் தான் கவனிக்க விட்டுட்டேன்.
அவன் தான் உங்களுக்கு அம்மாவா இருந்திருக்கா.
எனக்கு அம்மாவா அவன் தான் எனக்கு அம்மாவாக இருந்து கவனிச்சுக்கிட்டு இருந்திருக்கான்.
இவ்வளவு நாள் வந்துட்டு அந்த வலியை ஃபுல்லா உங்கள்ட்ட மறைச்சே வந்திருக்கு.
அது அது உண்மையாக இவ்வளோ வலி இருக்குன்னு அவன் என்கிட்ட ஒரு நாள் அவன் சொன்னது.
நீங்க நிறைய விஷயங்கள் வந்து உங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருப்பீங்கல்ல. என்ன நம்ம ஏதாவது கஷ்டப்படுறோம்னா நம்ம அம்மாட்ட சொன்னா நம்ம அம்மா அதை நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்க, யோசிப்பாங்க, எல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க ரொம்ப அதிகமா மனசுக்குள்ள பூட்டி வச்ச ஒரு விஷயம்னா என்னவா இருக்கும்?
இந்த வலி தான் எனக்கு ரொம்ப வலிக்கிற டயத்தில் சொல்ல முடியாதுன்னு இதாக இருக்கும்.
ஆ.
சொன்னால் அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு அந்த இந்த வலிக்கு முன்னாடி அந்த வலி எப்படி சொல்லன்னு தெரியலையே. இந்த இது சொல்ல வேண்டான்னு எனக்கு மனசுக்குள்ளே அப்படியே தோணும். சரி சொன்னால் கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தோணும். இந்த வலி தான் எனக்கு புரியுது.
தனியா என்னைக்காவது அழுதுருக்கீங்களா வலிக்குதுன்னு?
நான் தனியாக அழுதுருக்கேன். ஸ்கூலில் ஒரு ஆட்டை ரொம்ப வலி, இந்த சைடு சாஞ்சிக்கிட்டு ஒரு பிடி பீரியடு அப்போ நான் விளாட போக மாட்டேன். நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் கிளாஸுக்குள்ளே உக்காந்துக்கிடுவோம். நான் இப்படியே சாஞ்சிக்கிட்டு ஒரு நாள் நல்லா தூங்கிட்டேன். பிடி பீரியடில் நல்லா தூங்கிட்டேன் ஒரு பீரியடில்.
ம்.
இப்படியே சாஞ்சிட்டு இங்கிட்டாக்க இப்படி எந்திரிக்கும் போது இந்த சைடு ரொம்ப வலி, இந்த சைடு. அப்போது எனக்கு அப்படியே இந்த சைடு என்ன அப்படியே ரொம்ப வலி. அப்போம்போது எனக்கு ரொம்ப வலி.
ம்.
அப்போது அப்படியே உயிர் போகிற மாதிரி வலி.
ம்.
சரி அந்த டைமில் நான்
அந்த டைம்ல அழுதுருக்கீங்க.
அதை பையன்கிட்ட சொல்லி அழுதுருக்கேன்.
ஆ.
வாடா வீட்டுக்கு போம்மா, சார்ட்ட சொல்லுமா சொல்லுமான்னா. அப்புறம் ஒரு டீச்சர்கிட்ட சொன்னேன். டீச்சரு மாத்திரை கொடுத்தாங்க. அது அப்படியே சரியாக போயிடுச்சு.
ஆனா அன்னைக்கு சாயந்தரம் திருப்பி வேலைக்கு போனீங்களா?
சாயந்தரம் வேலைக்கு.
அப்படியே வேலைக்கு போயிட்டீங்களா?
ஏழாப்பு படிக்கையில் உயிர் பிழைச்சதே மறுபிழப்பு.
ம்.
அது அங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல ஸ்கூலில் எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
இவனை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தூத்துக்குடியில் பெரிய ஆஸ்பத்திரியில் போய் வச்சுருந்தோம். இவன் பிழைக்க மாட்டான், என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு எல்லாருமே கையை விரிச்சிட்டாங்க. எங்களுக்கு என்ன செய்யனே ஒன்றுமே தெரியலை.
ம்.
அதுலேருந்து இவனுக்கு லேசாக ஒன்றுனாலுமே ஸ்கூலில் எல்லாருமே இவனுக்கு உடம்புக்கு லேசாக ஒன்றுனாலே இவனை பாதுகாப்பாக இது பண்ணுவாங்க, பாதுகாத்து இது பண்ணுவாங்க.
ம். இவ்வளோ உங்களை இப்போ ஊழல் ஃபுல்லா தெரிய வச்சிருக்காருன்னா அதுக்கு காரணம் இவர் தான்.
அவன் தான்.
இவ்வளோ மக்கள் இங்க பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இவர் தான். இங்க இவ்வளோ பேர் உங்களை தேடி வராங்க. இவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் யாரையாவது ஒருத்தரை மீட் பண்ணிட முடியாதா, இவங்க வந்து நம்மளை வந்து பார்க்க மாட்டாங்களான்னு ஏங்கிக்கிட்டு இருக்க அவ்வளோ பேர் மத்தியில அந்த அத்தனை புகழை வந்து உங்ககிட்ட வந்து ஒரு பையன் இந்த வயசுல வந்து சேர்த்திருக்கான். எவ்வளவு பெருமையா இருக்கு உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்களாம் நினச்சி கூட பார்க்கல. இந்த நீயா நானா ஷோவுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். அதில் சும்மா நம்ம கலந்துக்கிட மாட்டோமான்னு நினச்சி தான் நாங்கள் போனோம். ஆனால் கலந்துக்கிட்டோம். நாங்கள் தான் கடைசியில் உட்காந்துருந்தோம். நீயா நானா ஷோவில் நாங்கள் கடைசியில் 2 பேருமே கடைசியில் உட்காந்துருக்க நம்மளை காமிப்பாங்களா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியலையேன்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் பேசுனதையும் இவ்வளோ தூரத்துக்கு கவனித்து எங்களுக்கு இவ்வளோ ஆதரவு தராங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. நான்
ஸோ அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் எப்படி மாறுச்சு வாழ்க்கை, எப்படி மாறுச்சு, யாரெல்லாம் வந்து பார்த்தாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க?
இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அப்படியே எங்கள் வாழ்க்கை மாறிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை தளபதி சார் வந்து எங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு. அந்த நிகழ்ச்சி வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் ஒளிபரப்பானது, 25ஆம் தேதி ஒளிபரப்பானது. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு 1:30 மணிக்கு முடியும். முடிஞ்சு நாங்கள் பெசாட்டில் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக ஒரு 2-3 மணி கூட ஆகலை பார்த்துக்கோங்க. தளபதி சார் கட்சியிலேருந்து எங்களுக்கு ஃபோன் போட்டாங்க.
ம்.
ஃபோன் போட்டு நாங்கள் வாரோம், உங்களை பார்க்க வாரோம். எங்களை பார்க்க வராங்களா? கட்சியிலேருந்து பார்க்க வர அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோமோ என்னமோ ஏதோன்னு எங்களுக்கு ஒரே பயம். நம்மளேருந்து எதுக்கு வந்து பார்க்க வராங்க அப்படின்னு. ஏன்னா நமக்கு யாரையுமே தெரியாது. கட்சியிலேருந்து திடீர்னு வராங்க அப்படின்னா என்னத்துக்கு வராங்க, எதுக்கு வராங்க அப்படின்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரில. திடீர்னு வந்து நின்னாங்க பார்த்துக்கோங்க. வந்து நின்றுட்டு, ஏம்மா நீங்கள் கோயில்பட்டியிலேருந்து ரமேஷுங்கிற பையன் இங்கேருந்து பேச போனானா அப்படின்னா. ஆமாம் போனான் சார். இவன் பேசுனதை பார்த்து தளபதி சார் பார்த்து, அவங்க அம்மாவுக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லையாம்மா, மெத்தை வாங்கி கொடுக்க சொன்னாங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றுமே ஓடலை. என்னது தளபதி சார் பார்த்தாங்க வந்து இப்போவே எனக்கு சொல்லவே முடியலை. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. என் மகன் பேசின அவங்க ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கே அவங்களுக்கு இருக்கிற இதில் பார்க்கணும்ல சார். ஃபஸ்ட்டு பார்த்து அதை நான் அவனும் சொல்லுவான் எனக்கு மெத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாம்ல, அதை கவனித்து எனக்கு உடனே மெத்தை வாங்கி கொடுத்தாங்க சார். வாங்கி கொடுத்தாங்க. மெத்தை வாங்கி கொடுத்து எங்களுக்கு கொஞ்சம் பண உதவி பண்ணாங்க. இந்த இதெல்லாம் கிடைக்கும்னு நாங்கள் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்க.
ஆசையா அம்மா நீங்க என்னைக்காவது உனக்கு என்னடா வேணும்னு சொல்லி நீங்க கேட்டிருக்கீங்களா உங்க பையன்கிட்ட?
உனக்கு என்னடா வேணும் நான் கேட்டதில்லை. அவன் தான் அம்மா உனக்கு என்னது வேணும், உனக்கு எதுவும் வாங்கி தரட்டான்னு கேட்பான். நான் கேட்டதில்லை உண்மையிலே.
எனக்கு நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அவன் தான் ஏதோ அம்மா மாதிரி நீங்க ஏதோ பொண்ணு மாதிரி உட்கார வச்சுட்டு உட்காந்து.
இல்லை அப்படித்தான் அவன் அப்படி தான் என்னை இவ்வளோ நாளாக பார்த்துக்கிட்டான். நான் வேணும் என்னடா வேணும்னு கேட்டதில்லை.
ம்.
அந்த ரெண்டு பசங்களும் என்கிட்ட கேட்பாங்க. அவங்க சின்ன பையங்க அவன் கேட்பான்.
ஆ.
இவன் ஏம்மா உனக்கு என்ன வேணும்னு தான் கேட்பான். இவனுக்கு என்ன வேணும்னு இவன் கேட்டதே கிடையாது.
ம்.
நானும் கேட்டதில்லை. நான் அவன் தான் என்னைய பார்த்துக்கிட்டு தான். நான் ஒரு நாள் நானும் தம்பி உனக்கு என்ன வேணும் தம்பின்னு கேட்க மாட்டேன்.
ஆ.
அவன் எனக்கு என்ன பிடிக்கும், அவன் எனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி அவன் தான் பார்த்து பார்த்து எனக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ஒவ்வொரு விஷயமும்
ஆமாம், ஒவ்வொரு விஷயமும் அவன் தான் என்னைய என்ன சொல்ல எங்கள் அம்மா மாதிரி என்னைய வளர்த்துக்கிட்டு இருக்கான் அவன். நான் தான் இதாக இருக்கேன்.
நீங்க ஆசைப்பட்டு வெளியே கேட்காத விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
எங்கள் ஸ்கூலில் ஒரு 3-4 பேர் வாட்ச் கட்டியிருப்பாங்க.
ம்.
நான் அப்போம்போது நினப்பேன், நான் அவன்கிட்ட தான் மணி கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஆ.
அது எத்தனை மணி எத்தனை மணி. சில நேரத்துக்கு எரிச்சப்படுவான்.
ம்.
அப்போது வாட்ச் வாங்கணும்னு ஒரு ஆசை.
ம்.
இப்போது இன்றைக்கி தான் ஒரு அண்ணன் வாட்ச் வாங்கி கொடுத்தாங்க.
ஆ.
டிவியை பார்த்துக்கிட்டு ஒரு அண்ணன் வாட்ச் வாங்கி கொடுத்தாங்க.
ஆ.
இவனுக்கு இந்த ஸ்கூல் லீவு டயத்தில் டெய்லி வேலைக்கு போயிடுவான். ஒரு நாள் கூட எங்கேயும் ஃபங்க்ஷனுக்கோ எங்கேயுமே ஒரு இதுக்குமே போகிறது இல்லை. டெய்லி வேலைக்கு போயிடுவான். அப்போ டெய்லி வந்து சொல்லுவான், இவன் இந்த ஸ்கூல் லீவ் முடிஞ்ச உடனே ஸ்கூல் லீவுக்கெல்லாம் எல்லா பையங்களும் டெய்லி ஊருக்கு எங்கேயாவது போவாங்க, டூர் மாதிரி போவாங்க.
டூர் மாதிரி.
நம்ம எங்கேயுமே போகல. ஸ்கூல் லீவுக்கு பூரா நான் வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். வேலைக்கு போகிறேன்னு போயிடுவான். போயிட்டு வந்து அவனுக்கு மனசுக்குள்ளே ஒரு இது அந்த கேள்வி கேட்பான்.
ம்.
எல்லா பசங்களும் ஸ்கூல் முடிஞ்சோடனே நான் அந்த ஊருக்கு போனேன் இந்த ஊருக்கு போனேன்னு சொல்லுவாங்க. நான் என்னம்மா போய் சொல்ல, ஸ்கூல் திறந்தோடனே நான் ஒரு வாரத்துக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவேன்.
ம். ஆ. ஆ.
ஒரு வாரமாக போகலை அவன். ஏன்னா ஃபஸ்ட் நாள் போனோடனே நான் அந்த ஊருக்கு போயிட்டு வந்தேன்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து காமிப்பாங்க, இங்கே போனேன்னு காமிப்பாங்க. நான் எங்கேயுமே போகலையம்மா, அந்த பையங்க முன்னாடி போய் எப்படி நிற்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தரம் கேட்டான். ஆனால் அதை நாங்கள் செய்ய முடியல, எங்கேயும் போய் கூட்டு போக முடியல.
உங்களுக்கு என்ன எங்க போகணும்னு ஆசை இருந்துச்சு? உங்களுக்கு எங்க போகணும், எங்க ஊருக்கு போகணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சு?
எனக்கு எங்கள் சொந்த ஊருக்கு போகணும்.
இல்ல சுற்றுலாத்தலமா போகணும்னா எங்க?
அந்த அந்த சைடு
சுற்றுலாத்தலம் எங்கேயாவது கூட்டு போனால் அந்த பையங்க கிட்ட சொல்லதுக்கு அவனுக்கு ஒரு ஆசை.
எந்த மாதிரி
எங்க போகணுன்ற ஒரு ஆசை இருக்கும்.
கொடைக்கானல், குற்றாலம் அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆ.
சரி நம்ம அந்த ஊருக்கெல்லாம் போய் பார்க்கணும் ஆசை.
நான் எந்த ஊருக்குமே கூட்டு போனது இல்லை.
ஆ.
இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் மெட்ராஸ்க்கு ஏற்கனவே வந்திருக்கோம். அவன் இந்த ஸ்கூல் டயத்தில் கேட்டான், பையாமல் சொல்லுவான், ஏம்மா நான் ஸ்கூல் முடிஞ்சு போனேன்னா எல்லா பையங்களும் கேட்பாங்க, நீ எந்த ஊருக்குடா போன, உங்கள் வீட்டில் எந்த ஊருக்கு கூட்டு போனாங்க அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு.
ம். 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 ஆனா அவர் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாரு.
ஆனால் வேலைக்கு போய் அந்த வழியோட போய் என்னோட துட்டு சேர்த்து வச்சுருந்தேன். அந்த துட்டு சேர்த்து வச்சு தான் எனக்கு கம்மல் எடுத்து கொடுத்தான்.
ம். ம். ஓ!
அந்த ரூபாய் ஆமாம், எனக்கு துட்டு சேர்த்து வச்சு எனக்கு கம்மல் அவன் எடுத்து கொடுத்தான்.
உங்களுக்கு கம்மல் எடுத்து குடுத்தாரா? ஆ.
அப்போ அந்த ரூபாய் இருக்கல தம்பி, நம்ம எங்கேயாவது போவோம் அப்படின்னா, இல்லை அந்த ரூபாயை தொட்டுறாதம்மா, உனக்கு எடுக்கணும், எனக்கு எடுத்து கொடுக்கணும், அந்த ரூபாயை தொட விட மாட்டான்.
ம். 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 ம்.
அவனுக்கு போகணும்னு மனசுக்குள்ளே ஆசையும் இருக்கும்.
ம்.
அதை கூட்டு போகவும் நாங்கள் எங்களுக்கு முடியலை.
முடியாம போயிடும்.
எங்கே கிளம்புனாலும் எப்படியும் ஒரு 5000 ரூபாயாவது தேவைப்படும்ல.
ம்.
நான் எங்கே கூட்டு போகன்னு தெரியலை பார்த்துக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நாங்கள் மெட்ராஸ்க்கே வந்திருக்கோம்.
இப்போ தமன் அவர்கள போய் பார்த்திருக்கீங்க. சோ அந்த ஒரு இது எப்படி இருந்துச்சு? என்ன நடந்துச்சு?
அதுவும் நாங்கள் வாழ்க்கையில் நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு எங்களுக்கு உதவி கிடைக்கும்னு. அவன் நடந்து போகிறான்னு சொல்லி அவங்க சார் அதை கவனிச்சிருக்காங்க. தமிழ் சார் அவன் நடந்து போகிறான், 3 கிலோமீட்டர் நடந்து போகிறான், அவ்வளோ தூரம் அவனுக்கு வலி இருக்கும் அப்படின்ட்டு அவங்க வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் நாங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்கல. எல்லாம் கடவுள் செயல் இது. அப்படியே இந்த neeya naana பார்த்த உடனே எங்களுக்கு அப்போ நடக்கு.
இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆமாம்,
சோ உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை? பெரியவனானே எனக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகணும், எனக்கு இப்படி ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும்ல?
எனக்கு டீச்சர் ஆகணும்னு ரொம்ப பெரிய ஆசை இருக்குது.
ஆ.
நான் படித்த ஸ்கூல்லேயே ஒரு டீச்சர் ஆகணும்னு, கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ம்.
என்னைய மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்களே, படிச்சுக்கிட்டே வேலைக்கு போகிறாங்களே, அவங்கள நான் கொஞ்சம் நல்லா எங்கள் சார் சொல்லிக் கொடுக்குற மாதிரி எனக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி நான் அவங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுத்து ஒரு நல்ல மதிப்பெண் வாங்க வச்சு அவங்க ஒரு நல்ல இடத்துக்கு போனால் எனக்கு ஒரு சந்தோஷம்.
ம்.
அந்த டீச்சர் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்க ஆட்களை வந்துட்டு நீங்க வந்து அதே மாதிரி கொண்டு வரணும் இப்போ.
அதே மாதிரி கொண்டு வரணும்.
ஸோ அம்மாக்கு இந்த ஒரு விஷயம் நான் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. இது வந்து இப்பன்னு கிடையாது, எப்பயாவது ஒரு நாள் அம்மாக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் பண்ணிடணும் அப்படின்னா என்ன ஆசை வச்சிருக்கீங்க உள்ளுக்குள்ள?
ஒரு சின்ன வீடாவது கட்டிடணும்னு ஒரு ஆசை.
அம்மாவை வந்துட்டு சொந்த வீட்டுல உட்கார வைக்கணும்.
நாங்கள் இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கோம். இப்போ இந்த வீட்டில் இப்போ ரொம்ப கடன்காரங்க வந்து கத்துனாங்கன்னா அடுத்த அடுத்த நாள் வீடு மாற்றுங்க அப்படின்ருவாங்க.
ம்.
அடுத்து அடுத்து வீடு மாற்றிக்கிட்டே தான் இருக்கோம் நாங்கள் இப்போ வரைக்கும்.
ஓ! அந்த மாதிரி போயிருக்கீங்களா இப்போ?
இப்போ வரைக்கும் போய்க்கிட்டு தான் இருக்கோம் நாங்கள்.
ஆ.
சரி அதான் நான் இந்த வீடு கட்டணும் அந்த இது ஐடியாவே வருது.
அடிக்கடி வீடு மாறிக்கிட்டே இருக்கனால தான் சொந்தமா ஒரு வீடு வாங்கி உட்காந்துட்டோம்னா ஒருத்தரும் நம்மளை கேட்க முடியாது.
மாறிக்கிட்டு வீடு கேட்க.
அம்மாவை அந்த வீட்டுல ராணி மாதிரி உட்கார வச்சிடலாம் அப்படின்றது ஒரு ஆசை. அம்மா எனக்கு ஒரே ஒரு ஆசை.
இவ்வளோ பெரிய இது.
இப்போ நானும் அம்மாவோட செல்லம் தான். எனக்கும் என் அம்மானா ரொம்ப பிடிக்கும். இப்போ உங்க பையனுக்கு நீங்க வந்து அது கேட்டு இது கேட்டிருக்கீங்க, நான் எதுவுமே கேட்க முடியலன்னு நிறைய வருத்தப்படுறீங்கல்ல. ஸோ இது எல்லாத்துக்கும் மாறா அவருக்கு என்னைக்காவது ஆசையா ஒரு முத்தம் கொடுத்துருக்கீங்களா?
ம் கொடுப்பேன். அவன் எனக்கு டெய்லி கொடுக்காம போக மாட்டான்.
ஆ.
டெய்லி ஸ்கூலுக்கு போகையில எனக்கு முத்தம் கொடுக்காம போக மாட்டான்.
ஆ.
நானும் கொடுப்பேன். நான் ஆமாம், அவன் டெய்லி ஸ்கூலுக்கு போகையில முத்தம் கொடுக்காம மறக்காமல் இது பண்ண மாட்டான்.
ஆசையா அந்த ஒரு அன்பு பரிமாறுறதுக்கு. ஸோ இந்த 15, 16 வயசுல வந்துட்டு நம்ம எப்படி ஜாலியா இருக்கலாம், நம்ம பசங்களோட எப்படி விளையாடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கும்போது, ஸோ அந்த வயசுலயே அம்மாக்காக இவ்வளோ உதவி பண்ணணும், அம்மா கஷ்டப்படக்கூடாது அப்படின்றக்காண்டி இவ்வளோ வேலைகளை பண்ணிட்டு இருக்காருன்னா, நீங்க தைரியமாவே தாராளமா அவருக்காக, எனக்காக நீங்க வந்து அவருக்கு ஒரு முத்தம் கொடுக்கலாம்.
எப்போவுமே எனக்கு முத்தம் கொடுத்துட்டு தான் போவான்.
ரொம்ப
இவனும் சின்ன பையனும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னா முத்தம் கொடுக்காம போகவே மாட்டான்.
ஸோ ஆக்சுவலா என்னன்னா, மற்றவங்கலாம் அவங்க அம்மா அப்பாவை வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாங்க, அவங்க அம்மா அப்பா வந்து அந்த பையனை ஏதோ ஒரு ஊருக்கு கூட்டிட்டு போவாங்க. நீ இப்போ உங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாத்தையும் சென்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்க, இவ்வளோ மக்களை வந்து பார்க்க வச்சிருக்க, உங்க அம்மாவுக்கு வந்து அவ்வளோ மக்களை வந்து சொந்தமாக்கியிருக்க.
அவன் கூப்பிட்டு வந்திருக்கான். இப்போ அவன் மூலியமாக தான் நாங்கள் வந்திருக்கோம்.
பாக்குறவங்க எல்லாம் தம்பி என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல நான் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பையன் எங்க வீட்டுல இல்லையேன்னு ஃபீல் பண்ற அளவுக்கு நீ வந்து இருந்திருக்க. ஸோ நீ இப்போ ஃபீல் பண்ண அவசியமே கிடையாது. இப்போ அந்த பசங்க எல்லாம் உன்னை பார்த்து ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க வீட்டுல சொல்லுவாங்க அவன் எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு. நீ இப்போ ஒரு முன்மாதிரியா இருப்ப. நாளைக்கு எங்க வீட்டுல கூட என்ன சொல்லலாம், பாரு அவன் உன் வயசுல நீ எல்லாம் இப்படி இருந்தியா, அவன் பாரு எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு இப்போ நீ எல்லாத்துக்குமே முன்மாதிரியா இருக்க. உன் வாழ்க்கையில எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ எல்லாமே நடக்கும். அம்மாவுக்கு சொந்த வீடா இருக்கட்டும், நீ நினைச்ச கனவா இருக்கட்டும். ஸோ இப்போ நீ சுற்றுலாத்தலத்துக்கு போக முடியலன்னு ஃபீல் பண்ணாலும் இதுக்கு அடுத்து வரப்போற நாட்கள்ல நீ நிறைய இடத்துக்கு போ.
இப்போவும் அவன் தான் எங்களை கூப்பிட்டு வந்திருக்கான்.
இப்பயும் நீ தான் வந்து முன்மாதிரியா இருந்து இவங்க எல்லாரையும் இங்க கூட்டு வந்திருக்க.
அவன் மூலியமாக தான் நாங்கள் வந்திருக்கோம். எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து அவன் பார்க்கலைன்னா
நீ இல்லைன்னா இவங்கெல்லாம் வந்து இந்த சென்னையை பார்த்துருக்க மாட்டாங்க. இவ்வளவு தூரம் கார்லயோ நீங்க போன ஹோட்டல்லையோ ஸோ அந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்துட்டு நீ இல்லைன்னா போயிருக்க முடியாது.
வந்திருக்க மாட்டான்.
இப்பயும் நீ தான் முன்மாதிரியா இருந்து கொண்டு வந்திருக்க. ஸோ இதே மாதிரி எப்பயுமே தைரியமா இரு, யாருக்கும் எங்கேயும் பயப்படாத. இந்த மாதிரி தைரியமா பேசு, எதனாலும் ஓப்பனா சொல்லு. உனக்கு என்ன முடியலனாலும் அதை நீ அம்மா, இது வந்து இந்த விஷயத்துல வந்து நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. இப்போ உனக்கு ஏதாவது முடியல அப்படின்னா அம்மாட்ட சொன்னேன்னா அம்மா அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல. நாளைக்கு உனக்கு ரொம்ப முடியாம போயிடுச்சுன்னா அதை கஷ்டப்படுறது யாரா இருக்கும்? அம்மாவா தான் இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அம்மா வந்து உன்கிட்ட வந்து முன்னாடியே சொல்லிருக்கலாமேப்பா அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. ஸோ அதனால உனக்கு ஏதாவது முடியலனாலும் நீ அம்மாட்ட சொல்லு. அம்மாவுக்கு முடியலன்றதும் நீ வந்து பாத்துக்கிறன்றதே பெரிய விஷயம். இதே மாதிரியே பார்த்துக்கோ, உன் லைஃப்ல எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லா வரும். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு உங்ககிட்ட வந்து பேசினது. ஸோ உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து எல்லாமே நல்லபடியா போகும், நல்லபடியா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சேனல் சார்பாகவும் தனிப்பட்ட முறையில நான் வந்து கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்யறேம்மா. ரொம்ப நன்றிம்மா. Thank you so much.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.